வெல்லட்டும் வெல்லட்டும் கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள் கோரிக்கைகள் வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, நியாயமா இது நியாயமா? நியாயமா இது நியாயமா? கௌரவ விரிவுரையாளர்களின், கௌரவ விரிவுரையாளர்களின் வயிற்றில் அடிப்பது நியாயமா? வயிற்றில் அடிப்பது நியாயமா? இருபத்தையாயிரம் எங்கள் கையில், இருபத்தையாயிரம் எங்கள் கையில், மீதி பணம் யார் பையில்? ஏமாற்றாதே, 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 ஏமா
அந்த கௌரவத்தை உங்களுக்கு தாங்க, அவங்க உரிமைகளை தாங்க, அவங்க கோரிக்கை நியாயமானது. அதை சுத்தி பாருங்க, இதை காட்டுங்க, சுத்தி எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. இவங்க ரோட்ல உட்கார்ந்து போராடணுமா?
கையை உயர்த்துங்க, கையை உயர்த்துங்க.
பாருங்க, கையை உயர்த்துங்க பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, பெண்மணிகளை பாருங்க. கிளாஸ்ல உட்கார்ந்து அடுத்த தலைமுறையை உருவாக்க வேண்டிய லெக்சரர்ஸ் இவங்க, அடுத்த தலைமுறையை உருவாக்கக்கூடிய சிற்பிகள் இவங்க, இந்த தேசத்தின் வருங்காலத்தை உருவாக்கக்கூடிய மாபெரும் சமூக விஞ்ஞானிகள் இவங்க. இவங்களினுடைய கரும்பலகை அங்க எழுதும் போதுதான் வெளிச்சம் இங்க பிறக்கிறது. தயவு செய்து இவர்களினுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கணும். தமிழக வெற்றி கழகம் மீண்டும் சொல்கிறேன், உங்கள் அத்தனை பேரினுடைய போராட்டங்களிலும் நாங்களும் பங்கெடுக்கிறோம், உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய அன்பு ஆதரவு எப்போதும் உங்களுக்கு உண்டு. தயவு செய்து உடம்பையும் பாத்துக்கங்க. உங்களுக்கு என்ன வசதி தேவைப்பட்டாலும் சரி, அது தண்ணீர் வசதியா இருந்தாலும் உணவு வசதியா இருந்தாலும் சரி, எங்களை உள்ள விடாம அவங்க தடுக்கலாம். ஆனா காத்துக்கு யாரும் அணை போட முடியாது. கட்டாயம் உங்களுக்கு தேவைப்படுற எல்லா உதவியும் நாங்க செய்வோம். என் கூட அன்பு தோழர் ராமச்சந்திரன் அவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்க. எங்க டீம்லயே ப்ரொஃபசர் சம்பத்குமார் இருக்கிறாரு, பேராசிரியர், கொள்கை பரப்பு இணைச்சல். அவர் போன் பண்ணி சொன்னாரு. மாவட்ட செயலர் கல்யாணி போன் பண்ணி சொன்னாரு. எங்க டீம்லயே எங்க கட்சியிலேயே நிறைய விரிவுரையாளர்கள் இருக்கக்கூடிய கட்சி தமிழக வெற்றி கழகம் தான். அதனால இது எங்க போராட்டம், நம்ம போராட்டம், நம்ம நாட்டுக்கான போராட்டம். இது உங்க ஒவ்வொருத்தர் வீட்டுக்கான போராட்டம் கிடையாது, நம்ம நாட்டுக்கான போராட்டம். உங்களுடைய அத்தனை முன்னெடுப்புகளையும் நாங்க முன்னெடுக்கிறோம், கூட நிக்கிறோம், உங்களோடு சேர்ந்து நாங்களும் பண்ணிக்கிறோம். உறுதியாக இருங்க, போராட்டம் வெல்லட்டும். நன்றி, வணக்கம்.
வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. பனிரெண்டு மாதமும், பனிரெண்டு மாதமும் ஊதியத்தை வழங்கிடு, ஊதியத்தை வழங்கிடு. கேட்கலையா, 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 கேட்கலையா? செவிட்டு காதுகளை கேட்கலையா? பத்து நாளா போராடும், பத்து நாளா போராடும் கௌரவ விரிவுரையாளர்களே, கௌரவ விரிவுரையாளர்களே, ஓல குரல் கேட்கலையா? ஓல குரல் கேட்கலையா? ஒப்பாரி வச்சோமே, ஒப்பாரி வச்சோமே, உங்கள் காதில் கேட்கலையா? உங்கள் காதில் கேட்கலையா? தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு உயர்கல்வித்துறையே வழங்கிடு, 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 வழங்கிடு. மகப்பேறு விடுமுறையை, மகப்பேறு விடுமுறையை மகளிருக்கு வழங்கிடு, மகளிருக்கு வழங்கிடு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மெத்தன போக்கை கண்டிக்கின்றோம், மெத்தன போக்கை கண்டிக்கின்றோம். தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே உயர்கல்வித்துறையே பிடித்தம் செய், பிடித்தம் செய், பிடித்தம் செய், பிடித்தம் செய். இபிஎஃப் பிடித்தம் செய், இபிஎஃப் பிடித்தம் செய். வழங்கிடு, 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 வழங்கிடு. பணிக்கொடையை வழங்கிடு, பணிக்கொடையை வழங்கிடு. திராவிட மாடலே, திராவிட மாடலே, கேட்கலையா, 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 கேட்கலையா? பத்து நாட்கள் போராடும், பத்து நாட்கள் போராடும். கௌரவ விரிவுரையாளர்களே, கௌரவ விரிவுரையாளர்களே, சத்தம் தான் கேட்கலையா? சத்தம் தான் கேட்கலையா? தூங்காதே, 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 சட்டமன்றத்தில் தூங்காதே, சட்டமன்றத்தில் தூங்காதே. ஈட்டிடு, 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 ஈட்டிடு. எங்கள் கோரிக்கைகளை, எங்கள் கோரிக்கைகளை சட்டமாக ஈட்டிடு, சட்டமாக ஈட்டிடு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். கௌரவ விரிவுரையாளர்கள், கௌரவ விரிவுரையாளர்கள், கோரிக்கைகள் வெல்லும் வரையில், கோரிக்கைகள் வெல்லும் வரையில் ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். போராட்டம், போராட்டம்.